உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம கிராமப்புற மக்களுக்காக உருவாக்கப்பட்டது தாங்க இந்த திட்டம். ஏன்னா கிராமப்புற வாழ் மக்களை பார்த்தீங்கன்னா ஆடு மாடு வளர்க்கவங்க தன்னோட வீட்டின் முன்புறமோ அல்லது ஒரு ஓரத்துலேயோ ஆடு மாடுகளை கட்டி வளர்த்துட்டு வருவாங்க. அந்த ஆடு மாடுகளை கட்டி வளர்ப்பதற்காக இலவச டென்ட் வந்து அமைத்து தருவதற்கான மானியத்தை வந்து நம்ம தமிழ்நாடு அரசு வந்து இலவசமாக வழங்கிட்டு வராங்க. அதை எப்படி பெறணுங்கிறத பற்றி தாங்க நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கிராமப்புறத்தில் உள்ளவங்களுக்கு வந்து இதை பற்றி மேக்ஸிமம் தெரியாது. ஸோ இந்த வீடியோவை பார்க்குறவங்க கண்டிப்பாக உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கவங்க, அப்புறம் வந்து அருகில் இருக்க உங்கள் தெரிஞ்ச சொந்தக்காரங்க எல்லாத்துக்கும் இதை கொஞ்சம் தெரியப்படுத்துங்க. ஏன்னா வந்து இது நம்ம தமிழ்நாடு அரசால் வழங்கப்பட்டு வரக்கூடிய முற்றிலும் இலவசமான ஒரு தொகை, மானிய தொகைங்க. இதுக்கு நம்ம எந்த ஒரு பேமெண்ட்டும் செலுத்த வேண்டியதில்லை. ஜஸ்ட் அப்ளிகேஷன் ஃபார்முக்கு மட்டும் ஒரு 50 ருபீஸ் செலுத்த வேண்டியிருக்கும். மித்தபடி நம்ம வேறு எந்த ஒரு அமௌண்ட்டும் செலுத்த வேண்டியதில்லை. ஸோ உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கவங்களுக்கு வந்து இதை கண்டிப்பாக தெரியப்படுத்துங்க. நம்ம இந்த மாட்டு கொட்டகை ஆட்டு கொட்டகை வந்து பெறணுமா இருந்தால் நம்ம வந்து மகாத்மா காந்தியோட ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தோட ஒரு உறுப்பினராக இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. மேலும் அவங்க மாட்டு கொட்டகைக்கு விண்ணப்பிக்கக்கூடாது இருந்தால் அந்த இடம் வந்து, அதாவது அந்த மாட்டு கொட்டகை ஆட்டு கொட்டகை வந்து அமையக்கூடிய அந்த டென்ட் அமையக்கூடிய இடம் வந்து அவங்களோட சொந்த இடமா இருக்கணும். குத்தகைக்கு எடுத்த இடமோ இல்லட்டா தான் வீட்டுக்கு அருகில் இருக்க இடம் நான் பயன்படுத்திக்கிட்டு இருக்கேன்னுலாம் சொல்லக்கூடாது. அந்த இடம் வந்து அவங்களோட சொந்த இடமா இருந்தால் மட்டும்தான் இந்த இதுக்கு வந்து எலிஜிபிள்னு சொல்லியிருக்காங்க. இதை வந்து எங்கே போய் அப்ளை பண்ணணும்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நம்ம ஊராட்சி மன்ற செயலர், அதாவது ஊராட்சி மன்ற அலுவலகத்துக்கு போனீங்கன்னா அங்கே வந்து இதற்கான ஃபார்ம், அப்ளிகேஷன் ஃபார்ம் இருக்குங்க. மேலும் இல்லாட்டா இ-சேவை மையம் போன்ற இடத்துல போயிட்டு நீங்கள் வந்து இந்த டென்ட்டுக்கு வந்து அப்ளை பண்ணலான்னு சொல்லியிருக்காங்க. மேக்ஸிமம் நம்ம அருகில் உள்ள கால்நடை மருத்துவரிடமும் போயிட்டு இதற்கான அப்ளிகேஷனை வந்து தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா வந்து கால்நடை மருத்துவர்கிட்ட வந்து நீங்கள் வெரிஃபிகேஷன் சர்டிஃபிகேட் வாங்க வேண்டியிருக்கும். ஸோ அவங்ககிட்ட வந்து நீங்கள் கேட்டிங்கன்னா அவங்களே இந்த இதற்கான அப்ளிகேஷன் எல்லாத்தையும் சொல்லிடுவாங்க. பெரும்பாலும் இப்போ எல்லாருமே அப்ளை பண்ணுற வழி என்னன்னு கேட்டிங்கன்னா, இ-சேவை மையம் மூலமாக போய் இதற்காக அப்ளை பண்ணுறாங்க. இதற்கு அப்ளை பண்ணுறதுக்கு என்னென்ன சர்டிஃபிகேட் நகல்லாம் வேணும்னு கேட்டிங்கன்னா, உங்களோட ஆதார் கார்டு ஜெராக்ஸு, வாக்காளர் அடையாள அட்டை, ரேஷன் கார்டு ஜெராக்ஸு, மகாத்மா காந்தியோட 100 நாள் வேலை திட்டத்திற்கான நீங்கள் உறுப்பினராக இருக்க அந்த பாஸ்புக்கோட ஜெராக்ஸ் கண்டிப்பாக கொண்டு போகணும்னு சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த ஆடு மற்றும் மாடு வளர்ப்பதற்கான மானிய தொகை எவ்வளவுன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, 2 மாடுகள் வைத்திருந்தால் உங்களுக்கு வந்து ரூபாய் 53,425 ரூபா தராங்கங்க. மேலும் 5 மாடுகள் வைத்திருந்தால் ரூபாய் 81,580 ரூபா வழங்கப்படும்னு சொல்லியிருக்காங்க மானியத் தொகையாக. மேலும் 10 ஆடுகள் வைத்திருந்தால் ரூபாய் 1,02,135 ரூபாய் வழங்கப்படும். மேலும் 20 ஆடுகள் வைத்திருந்தால் 1,40,000 ரூபா மானியமாக வழங்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து ஒரு கிராமத்துக்கு 3000 பேரை செலக்ட் பண்ணி அவங்களுக்கு வந்து இதை வந்து இலவசமாக செஞ்சுட்டு வராங்க நம்ம தமிழ்நாடு அரசு. மேக்சிமம் கிராமப்புறத்தில் உள்ளவங்களுக்கு வந்து இதை பற்றின விழிப்புணர்வு வந்து தெரியலை. ஸோ உங்கள் வீட்டு பக்கத்தில் யார் இருந்தாலும் இதை பற்றி தெரியப்படுத்துங்க.
அவங்க வந்து இதன் மூலம் பயன்பெறட்டும். மேலும் உங்கள் வீட்டிலேயே இதே மாதிரி ஆடு மாடு வளர்த்தீங்கன்னா இந்த மானியத் தொகையை வந்து நீங்கள் வந்து ஈஸியாக பெறலாங்க. நீங்கள் வந்து 100 நாள் வேலை திட்டத்தில் வந்து உறுப்பினராக இருந்தாலே போதுங்க. இதுக்கு வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வந்து இலவசமாக பண்ணி தரதா சொல்லி நம்ம கவர்மெண்ட் வந்து அறிவிச்சிருக்குங்க. நம்ம கிராமப்புற மக்களின் வாழ்வாதாரத்தை உயர்த்துவதற்காக அறிவிக்கப்பட்ட இந்த திட்டத்தை நம்ம கிராமப்புற மக்களுக்கு பயன்பெறும் வகையில் நம்ம இதை செயல்படுத்துவோம். ஸோ நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். உங்களுக்கு முடிஞ்ச வரைக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியப்படுத்துங்க. இந்த மாதிரி ஒரு திட்டம் இருக்குது, இதுக்கு வந்து அப்ளை பண்ண சொல்லுங்கன்னு சொல்லி தெரியப்படுத்துங்க. ஸோ நன்றி, வணக்கம், thank you. Share பண்ணுங்கள்.